நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம், திருமண பொருத்தம், அதே போல் நியூமராலஜி அப்படிங்கிற அதிர்ஷ்ட பெயர், வண்டி வாகன எண் சூஸ் பண்ண, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, திருமண பொருத்தம். தன்னுடைய பெண்ணிற்காக திருமண பொருத்தம் பார்க்குறாங்க. பையனுடைய ஜாதகம் வந்திருக்கு. ஒரு நான்கு நாட்களாகவே பையனுடைய வீட்டிலேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, இந்த ஜாதகத்தை இணைக்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், நாங்கள் பொருத்தம் பார்த்துட்டோம், எட்டு பொருத்தம் இருக்குது எங்களுக்கு, நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு எங்களை கேட்டுகிட்டே இருக்காங்க. அது என்ன சார் ரிப்ளை கொடுக்குறது? நீங்கள் உங்கள்கிட்ட நான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஜாதகத்தை இணைக்கலாமா அப்படின்னு மட்டும் பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக சொன்னீங்கன்னா நல்லது. பெரும்பாலும் என்னிட்ட அனுப்பக்கூடிய திருமண பொருத்தத்தை அன்றைய தினமே நான் சொல்லிடுறேன். அது ஈவினிங்குள்ளே நான் பெரும்பாலும் சொல்லிவிடுவேன். முடியாத பட்சத்தில் தான் மறுநாள் போகும். அப்போ இந்த மாரி அமைப்பில் எப்படிங்க சார் இது உடனடியாக பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது, ஏன்னா நான் கொஞ்சம் ரிப்ளை கொடுக்கணும் சார், நாலு நாளாக கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரிங்கம்மா அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம பார்த்த உடனேயே இந்த ஜாதகத்தை, இந்த பையனுடைய ஜாதகம் சிறப்பில்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி சொன்னோம்? அப்போ நீங்களே ஜோதிடர் அணுகிறதுக்கு முன்பாக ஓரளவுக்காக அதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ எது போன்ற கிரக சேர்க்கை இருந்ததுனால அதை நம்ம தவிர்த்தோம், என்ன எது போன்ற திசைகள் வந்ததுனால அதை நம்ம தவிர்த்தோம் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோங்க. திருமண பொருத்த வீடியோக்கள்ங்கிறது நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் என்னுடைய குருநாதர் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களும் பல வீடியோக்கள் கட்ட பொருத்தம், ஜாதக அனுகூல பொருத்தம் என்கின்ற கட்ட பொருத்தத்தின் அடிப்படையில் எப்படி திருமண பொருத்தம் பார்க்கலாம் அப்படிங்கிற வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. நான் நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். அது போன்ற வீடியோக்களை பார்த்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜோதிடர் அணுகலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. இப்போ இதில் இந்த பையனுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்த உடனே இந்த பையனுடைய ஜாதகம் ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக இல்லைங்கம்மா, இந்த பையனுடைய ஜாதகத்தை எடுக்க வேணாங்கன்னு சொன்னதுனால எதனால் அமைப்பு அது இப்போ பையனுக்கு பெண் ஜாதகம் அனுப்புனாலும் நம்ம அனுகூல பொருத்தங்கிற அடிப்படையில் தான் பார்க்குறோம். அதாவது கட்ட பொருத்தம் தான் பார்க்க போகிறோம். நட்சத்திர பொருத்தங்களுக்கு அடு அப்பாற்பட்டு கட்ட பொருத்தம் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் எதனால் அந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் வெளியிடலை. இருப்பினும் இந்த கிரக சேர்க்கையை நான் சொல்கிறேன், கிரகத்தினுடைய இருப்பை சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் அந்த ராசி கட்டத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பையனுடைய பிறந்தது வந்து பையன் பிறந்திருக்கிறது மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திலே புதன் திக்பலமாக இருக்கின்றார். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே லக்னாதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே ராகு, பன்னிரெண்டாம் இடத்திலே கேது, லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே குரு நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். மேஷ லக்னத்திற்கு பத்தில் குரு நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அஞ்சாம் இடத்தில் லக்னாதிபதி இருக்கின்றார். ஆறாம் இடத்திலே ராகு இருக்கின்றார். பன்னெண்டாம் இடத்திலே சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, கேது. பன்னெண்டாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, கேது. இதில் இந்த பையனுடைய ஜாதகத்தில் அப்போ சூரியன் சந்திரன் இணைந்தா என்னது? அன்று அமாவாசை இருந்தாலும் அந்த இடத்துல உச்ச சுக்கிரன் இருக்கிறனால பெரிதாக தோஷம் இல்லை. குருவும் சனி பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இருப்பினும் இந்த இடத்துல நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம்? தசைதான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசைதான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை நடக்குதான்னு பாருங்க. பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகம் மறைஞ்சிட்டாலே பிரச்சனை இல்லை. எல்லாமே மறைஞ்சிருந்தாலும் குருவோட வீட்டில் இருக்காங்க, சனி குரு அங்கே பரிவர்த்தனை ஆயிருக்காரு, ஓகே தான். இருப்பினும் இந்த இடத்துல என்ன தசை நடைமுறையில் வருது? தசை நடைமுறையில் வரதை நீங்கள் பார்க்கணும். சுக்கிரன் உச்சம் ப்ளஸ் சனியோட இணைவில் இருக்கார், அமாவாசை சந்திரனோட இணைவில் இருக்கார், பரிவர்த்தனை வாயிலாக குருவோட தொடர்பு கொள்கின்றார். இருப்பினும் இந்த இடத்துல மிக நெருக்கமாக சூரியனோடு அவர் இணைந்திருக்கின்றார். சூரியனோடு மிக நெருக்கமாக அமாவாசை சந்திரனோடு சனியோடு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரனுடைய தசை நடைமுறையில் இருக்கின்றது. சுக்கிரனுடைய தசை நடைமுறையில் இல்லைன்னா பரவாயில்ல, சுக்கிரனுடைய தசை நடைமுறையில் இருக்கின்றது. அப்ப இந்த இடத்துல சுக்கிரனுடைய தசை என்ன ஆகும், என்ன செய்யும்? சுக்கிரன் சொன்னாலே இந்த லக்னத்திற்கு யாரு? ஏழு குடையவன். பொதுவாகவே களத்திரக்காரகன் யாரு? சுக்கிரன். மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக யார் வரா? சுக்கிரன் வரார். அவர் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். சனியோடு மிக நெருக்கமாக, சந்திரனோடு சூரியனோடு மிக நெருக்கமாக அஸ்தமனம், இது போன்ற அமைப்பெல்லாம் அவர் பெறுகின்றார். அப்படிங்கிறப்ப சுக்கிர திசை நடைமுறையிலே இருக்கின்றது, இன்னும் சில காலங்கள் இருக்கின்றது. அப்ப இந்த இடத்துல என்ன பாயிண்டை தரும்? சுக்கிரன் களத்திரக்காரனாகவும் ஏழாம் அதிபதியாக வருவதால் இந்த இடத்துல திருமண வாழ்க்கையிலே இடர்பாடுகளை ஏற்படுத்துவார். அப்ப இந்த பையனுடைய ஜாதகத்தை சூஸ் பண்ணுவதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுப்ப எடுக்க இயலாத நிலையில் இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஓரளவுக்கு நீங்கள் ஜோதிட விஷயங்கள் தெரிஞ்சிருந்து அப்படின்னா நீங்களே பார்ப்பீங்க. ஓ, சுக்கிரன் சனியோட இணைவில் இருக்கார், அமாவாசை சந்திரனோட இணைவில் இருக்கார், சுக்கிரனுடைய தசையும் நடைமுறையில் போகுது. இந்த இடத்துல தசை நடக்கலை அப்படின்னா அதனுடைய பலனே வேற, தசை நடக்குதுன்னா அதனுடைய பலன் வேற. தசைக்கு தசைக்கு தசைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டாக வரும். அப்போ இந்த விஷயத்துக்கு நீங்கள் வரணும். அப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தை நம்ம வேணாங்க அப்படின்னு அதுக்கு அதற்குண்டான பதிலை கொடுத்தது காரணம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் இது போன்ற ஜோதிட வீடியோக்களை, திருமண பொருத்த வீடியோக்களை பாருங்கள்.
எல்லா எடுத்த உடனே ஜாதகம் வந்த உடனே ஜோதிடர் அணுகணும் அப்படிங்கிறதில்ல, நீங்களும் ஓரளவுக்கு பாருங்கள். அப்போ எப்படி சார் பார்க்குறது, எங்களுக்கு எப்படி தெரியும் நாங்கள் பார்க்குறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது போன்ற வீடியோக்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் தெரியும். அப்போ இந்தமாரி கிரக சேர்க்கை இருக்குது, இந்த தசையும் நடக்குதுன்னு, ஏன்னா அதில் தசை இருப்பு கொடுத்துருக்காங்கல்ல, தசை இருப்பை நீங்கள் கால்குலேஷன் பண்ணாலே ஆமாம் புதன் தசை முடிஞ்சு கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை நடக்குது, சுக்கிரன் சனியினுடைய இணைவில் இருக்கார், சந்திரனுடைய இணைவில் இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல இருக்கின்றார், ஏழு குடையனாகி பன்னெண்டில் இருக்கின்றார். அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஓ இது வந்து சரியில்லாத தசையாக தான் இருக்குது, அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுப்பதில் கொஞ்சம் யோசனை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஜாதகத்தை தவிர்த்தனுடைய அமைப்பை தான் நம்ம இந்த பதிவில் சொல்கிறோம். நிறைய வீடியோக்கள் இருக்குது, அந்த வீடியோக்களை பாருங்கள், உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும். ரொம்ப எங்களுக்கு எனக்கே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த ஜாதகம் நல்லா இருக்குன்னே தெரியுதுங்க சார் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜோதிடரை அணுகி பொருத்தம் பார்க்கலாம். பெரும்பாலும் நீங்கள் இது போன்ற வீடியோக்களை பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில் திரு ஆதித்ய குருஜி ஐயா நிறைய வீடியோக்களை போட்டிருக்காங்க. அது போன்ற வீடியோக்களை பார்த்தாலே நீங்களே ஜோதிடர் தான், இன்னும் சொல்லப்போனால் நீங்களே முழுமையாகவே ஜோதிடர் அணுகாமலேயே பொருத்தம் பார்க்கக்கூடிய அளவில் பல வீடியோக்களை திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் போட்டிருக்காங்க. நிறைய நான் நிறைய வீடியோக்கள் திருமண பொறுத்தவரை நானும் போட்டிருக்கேன். அதை பாரு பாருங்கள். அதை பார்த்தா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். முடியாத பட்சத்தில் டெசிஷன் எடுக்க முடியாத நிலையில் நீங்கள் ஜோதிடர் அணுகினால் நல்லதுங்க. ஓகேங்களா? இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.